Nediyon வணக்கம். இன்று நாம் மணப்பாடு திருச்செந்தூரிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தெற்காக அமைந்திருக்கின்றது. கருமேனி ஆற்றை கடந்து அங்கு செல்ல வேண்டும். ஏராளமான பதிவுகள் மணப்பாடை பற்றியும் குலசை திருச்செந்தூரை பற்றி நாம் பதிவிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் அந்த தேவாலயத்தில் அங்கு மணப்பாடில் அந்த மலை முகடு போன்ற ஒரு தோற்றம் கொண்டு காணப்படும் பகுதியில் ஒரு பெரிய தேவாலயம் காணப்படுகின்றது. இது ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஆலய பணிகள் முடிவடைந்து திறக்கப்பட்டது. அப்பொழுது சிறிய ஆலயமாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது பெரிய ஆலயமாக மாற்றமடைந்து காணப்படுகின்றது. அந்த நினைவை போற்றும் விதமாக இப்பொழுதும் சிலுவை விழா கொண்டாடப்படுகின்றது. ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி அந்த விழா கொண்டாடப்படுகின்ற. கேரளா, தமிழ்நாடு தென்பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை வந்து கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டுதோறும் கொண்டாடுவதற்காக. இப்பொழுது குலசையிலிருந்து நாம் அங்கு சென்றோம். கருமேனி ஆற்றை கடந்து அந்த தேவாலயம் அமைந்திருக்கும் சிறிய மலை முகடு போன்ற அந்த பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். மிக அழகிய தோற்றம் கொண்டதாக வீதிகள் காணப்படுகின்றன. எங்கும் விளக்குகள் எரிகின்றன. மக்கள் விழா கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த தேவாலயமானது கிட்டத்தட்ட அதாவது franciszavier இங்கு வந்து மத பிரச்சாரம் செய்து சென்ற பிறகு இங்கிருந்து அவர் மலாக்கா சென்றார். மலாக்காவிலிருந்து ஜப்பான் சென்று சீனாவில் சென்று இறுதியில் மரணமடைந்து விட்டார். அவர் சென்ற பிறகு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் கழித்து இந்த தேவாலயமானது கட்டப்படுகின்றது. அப்பொழுது கட்டடப் பணிகள் முடிவடைந்து அது திறக்கப்பட்ட நாள் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகும். அதைத் தொடர்ந்து இங்கு அந்த விழா தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து இங்கு வந்து வழிபடுகிறார்கள். அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மணப்பாடு ஊரே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு காணப்படுகின்றது. இந்த மணப்பாடு என்ற ஊருக்கு மணல் காற்றடிக்கும் பொழுது பறந்து இசையை எழுப்புகின்றது, பாட்டு பாடுகின்றது. அதை வைத்துதான் மணப்பாடு என்ற இந்த அழகிய தமிழ் பெயர் இந்த ஊருக்கு சூட்டப்பட்டுள்ளது. மிக பழமையான ஊராக காணப்படுகின்றது. முன்பு ஒரு காலத்தில் கருமேனி ஆற்றின் முகத்துவாரத்தில் அமைந்திருப்பதால் இங்கிருந்து வணிகம் சிறந்து இருந்ததாக சொல்லப்படுகின்றது. பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மீனவ தொழிலும் அதே போன்று மீன்பிடி தொழிலும் பனையிலிருந்து எடுக்கப்படும் பொருட்களுக்கான தொழில் மட்டுமே அதிகமாக இங்கு நடைபெறுகின்றது. இன்று அனைவரும் படித்து விட்டதால் பல்வேறு தொழிலையும் செய்து வருகிறார்கள். ஆனால் முக்கியமான தொழிலாக இரண்டுதான் இன்று காணப்படுகின்றது.
இப்பொழுது கிட்டத்தட்ட அந்த முன்னூறு அடி உயரத்தில் இந்த தேவாலயம், இந்த மலை முகடு காணப்படுகின்றது. தீபகற்பம் போன்று கடலில் நீட்டிக்கொண்டு காணப்படுகின்றது. இப்பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய தூண்டில் வளைவும் அமைக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு பின்னாடிதான் franciszavier தங்கியிருந்த அந்த குகையும் இருக்குது. இப்ப மலையில நம்ம மேல போய்கிட்டு இருக்கோம். எங்கு நோக்கினும் எங்க பார்த்தாலும் வெறும் மக்கள் கூட்டமாகத்தான் காணப்படுகின்றது. எங்க பார்த்தாலும் லை விளக்கு வெளிச்சத்தில் இரவில் ஜொலி ஜொலித்து காணப்படுகின்றது அந்த பகுதியே. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். இப்பொழுது எடுக்கப்படவில்லை. இப்பொழுது சில மாற்றங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் அந்த தேவாலய பகுதிகள் அப்படியே தான் காணப்படுகின்றன. இப்பொழுது அந்த தேவாலயத்தின் முன்னூறு அடி உயரம் கொண்ட தேவாலயத்துக்கு இருசக்கர வாகனத்தில் மேலே வந்து விட்டோம். இப்பொழுது மேலே நிற்கின்றோம். பாருங்க, அழகான தோற்றம் கொண்டதாக காணப்படுகிறது. இங்க இருந்து கீழே பார்த்தா கீழே உள்ள கடலும் அதே போன்று அந்த மணப்பாடு ஊரும் மிக அழகிய ஒரு தோற்றத்தில் எல்லா பக்கத்துல இருந்து பார்த்தா மிக அழகிய தோற்றமாக இருக்கிறது. இதுதான் அந்த முன்பக்கத்திலிருந்து அந்த தேவாலயத்தை பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. மிக அழகிய விளக்கு வெளிச்சத்தில் ஏராளமான விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. விளக்கு வெளிச்சத்துல ரொம்ப அழகா இருக்குது பார்க்கிறதுக்கு. இந்த பகுதி முழுக்கவுமே மணல் விரிந்து பரந்து போர்த்தி காணப்படுகின்றது. இந்த பகுதியில எங்க பார்த்தாலும் பொதுவாகவே திருச்செந்தூரிலிருந்து காடு காணப்படும். கடற்கரை ஏராளமான பகுதிகள் மணல் போர்த்திய பகுதியாகத்தான் காண. எப்பொழுதுமே இந்த பகுதியில் காற்றடித்து கொண்டே இருக்கும். காத்தா அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஏராளமான மக்கள் குடும்பத்துடன் வந்திருக்கிறார்கள் தேவாலயத்தில் வழிபடுவதற்காக, அந்த விழாவை கொண்டாடுவதற்காக, சிலுவை விழாவை. ஏராளமான வாகனங்களில் அவர்கள் வருகிறார்கள். வாகனங்கள் சாலையிலேயே வெளியே நிறுத்தப்படும். அந்த பகுதியில் அதற்கான பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. இது இரவு நேரத்துல பார்த்தா இப்படி தெரியுது இந்த தேவாலயம். இதே பகல்ல எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? இப்ப அடுத்து அந்த காட்சியை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் பகல்ல எடுக்கப்பட்ட காட்சி.
இது அலங்கரிக்கப்படாமல் சாதாரண நாட்களில் அது இப்படித்தான் நமக்கு காட்சியளிக்கிறது. அந்த தேவாலயத்தின் முன்பக்க பகுதி நம்ம ஏற்கனவே விளக்கு வெளிச்சத்துல பார்த்தோம். தேவாலயத்தின் முன்பக்கம், அதான் எதிர்பக்கத்தில் மணப்பாடை நோக்கி உள்ள பகுதி. இப்ப பாருங்க, அதே இடத்துல விளக்கு வெளிச்சத்துல இரவுல ஒரு திருவிழா நாட்கள்ல இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. அந்த சிலுவை கூட இப்ப அப்படியே தான் இருக்குது. ஆனா விளக்கு வெளிச்சத்துல மிக அழகாக இருக்கின்றது. இந்த மணப்பாடில் இந்த விழா மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட மணப்பாடில் பாதிக்கும் மேற்பட்ட எண்பது விழுக்காடுக்கு கிட்டத்தட்ட மக்கள் கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கிறார்கள். மூன்று மிகப்பெரிய தேவாலயங்கள் காணப்படுகின்றன. அடுத்த ஒரு பதிவில் அந்த எஞ்சிய இரண்டு தேவாலயங்களை பற்றி நான் காண்பிக்கின்றேன். அந்த தூரத்துல தெரியுது இல்லையா, அதான் மணப்பாடு ஊரு. இது இரவு நேர காட்சி. பகல்ல எப்படி இருக்குன்னு அதோடைய முன்பக்கத்தை பாருங்க. வெயில் அடிக்கும் பொழுது பகல்ல இப்படித்தான் தேவாலயமானது காட்சியளிக்கிறது. இது இரவு நேர காட்சி. பகல்ல இங்க இருந்து கீழே பார்த்தா, அதாவது கிட்டத்தட்ட குலசேகரப்பட்டினம் உடன்குடி பவர் பிளான்டே தெளிவா தெரியும். ஆனா இரவு நேரத்துல நைட்ல பார்த்தோம்னா எதுவுமே நமக்கு தெரியாது. இங்க பாருங்க, அந்த மணப்பாடு ஊரும் அந்த கீழே உள்ள பகுதிகளும் மிக அழகாக தெரிகின்றது. இது பகல்ல பார்த்தா இப்படிதான் அந்த பகுதிகள் காட்சியளிக்கின்றன. கீழே உள்ள பகுதிகள் இப்படித்தான் இருக்குது. இன்னைக்கு ஏராளமான விளக்குகள் நைட்டு அவங்க போ போட்டிருக்கனால, ராத்திரி மாட்டியிருக்கனால அந்த பகுதி மிக அழகாக காட்சியளிக்கின்றது. பகல்ல சாதாரண நாட்கள்ல போனோம்னா இப்படித்தான் நமக்கு தெரியும் அந்த இடம் வந்து. விழா கோலம் பூண்டிருப்பதால் மிக அழகாக தோற்றமளிக்கின்றது. பல்வேறு பகுதிகளிலுமிருந்து மக்கள் வழிபடுவதற்காக வருகிறார்கள். மிக பழமையான தேவாலயங்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. franciszavier இங்கு வந்து இரண்டு ஆண்டு இரண்டு மாதங்கள் தங்கி சமய பணி, அதை கிறிஸ்துவத்தை பரப்புவதற்கான பணியை செய்துவிட்டு அவர் இங்கிருந்து மலாக்கா சென்று விட்டார். அவர் காலத்தில் தான் அதிகமான மக்கள் இந்த பகுதியில் கிறிஸ்தவத்தை தழுவியிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது கீழே இறங்க துவங்கிவிட்டோம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.